வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஆகஸ்ட் 11. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி முன்பு அடிக்கடி நிகழும் விபத்துகளை தடுக்க வேகத்தடை அமைக்க கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் நடந்த விபத்தில் மாணவர் ஒருவர் உயிரிழந்தது அந்த பகுதி மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மதுரை–தேனி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த கல்லூரியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் பயின்று வருகின்றனர். கல்லூரி நுழைவுவாயில் முன்பு வாகனங்கள் அதிக வேகத்தில் செல்வதால், கடந்த ஒரு மாதத்தில் பல விபத்துகள் பதிவாகியுள்ளன. கடந்த வாரம் கல்லூரி மாணவர் ஒருவர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம், பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய அவசியத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் வழக்கறிஞருமான இளமகிழன், உசிலம்பட்டி காவல் துணை கண்காணிப்பாளர் சந்திரசேகரிடம் மனு அளித்தார். வாகன வேகத்தை கட்டுப்படுத்த வேகத்தடைகள் மற்றும் தடுப்புகள் அமைக்க வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்தார். இதுகுறித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக காவல் துணை கண்காணிப்பாளர் உறுதி அளித்தார். விபத்து தடுப்பு நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. RED NEWS செய்திகளுக்காக உசிலம்பட்டி செய்தியாளர் சிந்து மோகன்.